வேற யாரும் இல்ல, நீங்களும் ஆண்டவரும் மாத்திரம், நீங்களும் ஆண்டவரும் மாத்திரம். உங்களை சுற்றி இருந்த அநேகரை கர்த்தர் உதறி விட்டார். உங்களை சுற்றி இருந்த அநேகரை கர்த்தர் அனுப்பி விட்டுட்டார். இப்பொழுது நீயும் நீயும் ஆண்டவரும் மாத்திரம். இந்த அனுபவத்திலே உன்னை கொண்டு வரதா, இந்த அனுபவத்திலே உன்னை கொண்டு வரதா. ஹல்லேலூயா. பல காரியங்கள், பல காரியங்கள் உங்களை விட்டு கர்த்தர் நஷ்டப்படுத்தினது, உங்களை விட்டு கர்த்தர் எடுத்தது, உங்கள் வாழ்க்கையில இழப்பை சந்திக்க வைத்தது. நீயும் ஆண்டவரும், நீங்களும் ஆண்டவரும், ஆண்டவரும் நீங்களும் இந்த அனுபவத்தில் இருக்கிற உள்ளமே, இது ஒரு பரலோக அபிஷேகம் உன்மேல் வரப்போகிறது. லகரபலபோ சத்தரபலப உதரியாதரபா லேகரம ஹந்தல ரியாதரா. Thank you, அப்பா. Thank you, அப்பா. Thank you, அப்பா. சவுலே, நீ புறப்படும் போது வேறு மனுஷனா, வேறு மனுஷனா உதிக்கிற உன் ஒளி இடத்திலே ராஜாக்கள் நடந்து வருவார்களாக. உதிக்கிற உன் வெளிச்ச இடத்திலே அநேகர் கடந்து வருவார்களாக. நீ இருக்கிற இடம் மகிமைப்பட போகிறது. நீ இருக்கிற இடம் சாட்சியாக்கப்பட போகிறது. மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கலாகாதது போல நீ இருக்கிற இடம் மறையாது. நீ இருக்கிற இடம் மறைந்து போகாது. அநேக கண்களுக்கு தென்படும், அநேகர் தேடி வருவார்கள். ஆமென், ஆமென். இந்த ரகசியம் என்ன என்பது கேட்க அநேகர் உன்னிடத்தில் வருவார்கள். லோரபல கதரிமன ஹந்தல ரகஷ். Thank you, அப்பா. Thank you, அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீ வேண்டாம் என்று மறைந்திருந்த பிறகு சவுலே, நீதான் சொல்லி உன்னை தூக்கி கொண்டு வந்து நிறுத்தினது. ஆமென். கர்த்தர் உரைத்ததை இன்னொருவனுக்கு சொல்லுகிறதை நிறைவேற்றுகிறவர் அல்ல. உனக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை உனக்காக தான் நிறைவேறும். உனக்கு உரைக்கப்பட்ட வார்த்தை நீ மறைந்திருந்தாலும் நிறைவேறும், நீ ஒளித்திருந்தாலும் நிறைவேறும். என் ஆண்டவர் வார்த்தையை மாற்றுகிறவர் அல்ல. ரிபல கதரி. கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். ஆமென். நீ அவர்களோட கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய். ஆவியான இந்த வார்த்தையை இந்த காலை நேரத்துல பலிபீடத்திலிருந்து ஆணித்தரமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ வந்தது போல அல்ல, நீங்கள் வந்தது போல அல்ல. இதோ கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல் இறங்குவார். நீங்கள் வேறு மனுஷனாய், வேறு மனுஷியா. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இன்று எனக்கான நாள் என்று விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தர் என்னை தொடப்போகிற நாள். ஹalleluya. ஆமென், ஆமென், ஹalleluya. நான் எடுத்து வைத்த வார்த்தை வேறு. ஹalleluya. இன்னொரு வார்த்தையை வைத்துதான் ஆராதனை நடத்தணும்னு வந்தேன். ஆனால் ஆண்டவர் இந்த வார்த்தையை தான் ஆரம்பத்திலிருந்தே சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹalleluya. நிற்க வைத்தவர். ஆமென். சாமுவேலை சவுல விடாம பிடிச்சு நிற்க வச்சுட்டார்.
சவுல் வந்த காரியம் ஒண்ணு, சவுல் வந்த காரியம் ஒண்ணு, தைலம் வேணும்னு வரல, எனக்கு கழுதை வேணும். சாமுவேலிடத்தில் சவுல் வந்த காரியம் ஒன்று, ஆனா விடலை, பிடிச்சு வச்சுட்டார். வந்த உடனே சவுலே இதுதான் உன் அழைப்புன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதுதானே. கழுதை குறித்தே பேசாம அவனை உட்கார வச்சு ராத்திரி ஃபுல்லா தங்க வச்சு அடுத்த நாள் காலையில அவன் கூட இருந்த வேலைக்காரனையும் அனுப்ப வச்சு தனியா நிக்க விட்டார். தனியா நிக்க விட்டார். கேட்ட காரியம் ஒண்ணு, ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்னை தனியா நிக்க விட்டார் என்கிற பாரத்தோடு இருக்கிற உள்ளவே ஏன் தனியா நிக்க விட்டாருங்கிறது இனிதான் தெரிய போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் கூடாரத்தில் மற்ற எல்லாருக்கும் இல்லாத ஒரு தெய்வீக அபிஷேகம், மற்ற யாருக்கும் இல்லாத ஒரு அழைப்பு, மற்ற யாருக்கும் இல்லாத ஒரு கணம் கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிற உள்ளங்கள் கைகளை தட்டி எனக்காக தான் இந்த வார்த்தை என்று நம்புகிறவர்கள் சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஜீசஸ் விடாம பிடிச்சு வச்சுட்டார். வந்த காரியத்தை சொல்லி விடுவது என்பது, வந்த காரியத்தை சொல்லி விடுறது என்பது சாமுவேலுக்கு எளிதான காரியம். கழுதை எங்க இருக்கு சொல்லி விடுறது சாமுவேலுக்கு ஈஸியான காரியம். ஆனா அதை சொல்லி விடாம ஆண்டவர் நம்ம கேட்டு வந்த காரியம் ஒண்ணு ஆண்டவர் கிட்ட, அந்த காரியம் எல்லாம் நடந்துச்சான்னு கேட்டா தெரியல. இன்னும் அந்த காரியம் கேட்க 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 என் லைஃப்ல ஒன்னே ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறார், எல்லாத்துல இருந்து தனிமைப்படுத்துறார். வேலைக்காரன் தான் கூப்பிட்டு வரான், அவனே இப்ப ஃப்ரெண்ட்ல போக சொல்லிட்டார், அவனை போக சொல்லிடு. ஆமா சாமுவேலே, அவனாலதான் நான் இதுவரை கூட வந்திருக்கேன். அப்படி இருந்த பிறகு அவனை தனிமை, அவனை போக சொல்லிட்டு இப்ப என்ன தனியா நிக்க வச்சுட்டீங்களே ஆண்டவரே. உன்னை தனியா நிக்க வச்சது சவுலே, கொஞ்சம் பொறுத்துரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். நீ வேறு மனுஷனா. ஓ, நான் ஆவியிலே களி கூர்ந்து கொண்டிருக்கிறேன். சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமா. உன்னுடைய அழைப்பு வித்தியாசமானது, உன்னுடைய பிறப்பு வித்தியாசமானது. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். சில கொஸ்டின்ஸோடு இருக்கிற உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் சொல்ல வைக்கிற வார்த்தை, உன் பிறப்பே வித்தியாசமானது. உன் குடும்பத்தில் அநேகர் பிறந்திருக்கிறார்கள், ஆனால் மற்றவர்கள் பிறந்ததற்கு நீங்கள் பிறந்ததுக்கு வித்தியாசம் இருக்கிறது. உன் பிறப்புக்கே வித்தியாசம் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை ஜெனிப்பித்ததின் நோக்கத்தை நிறைவேற்றுகிற காலம் வந்திருக்கிறது என்று விசுவாசிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். சற்றே தரித்து நில் கொஞ்ச நேரத்துல. ஆமென். தனிமை, ஏன் உன்னை தனிமையா நிற்க வச்சேன்? விடாம விடாம. ஆமென். ரெண்டே வார்த்தை தான், விடாம உன்னை பிடிச்சு நிறுத்த காரணம், ஆமென். சவுலே, உன்னை அனுப்பி விடுறது என்பது எனக்கு ஈஸி. நீ கேட்ட காரியத்தை உனக்கு தந்து விடுறது என்பது எனக்கு ஈஸி. ஆமென். நீ கேட்ட காரியத்தை உனக்கு செஞ்சு உன்னை பிளஸ் பண்ணி அனுப்புறது எனக்கு ஈஸி. ஆனா நான் அதெல்லாம் செய்யாம உன்னை விடாம பிடிச்சு வச்சிருக்கிறேனா. ஆமென். மத்தவங்களுக்கெல்லாம் கேட்டதெல்லாம் உடனே கொடுத்து விடுறீங்களே ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்ப இப்படி விடாம பிடிச்சு வச்சிருக்கிறீங்கன்னா? உன் அழைப்பை வித்தியாசமானது, உன் பிறப்பு வித்தியாசமானது, கர்த்தர் உனக்கு வைத்த திட்டம் வித்தியாசமானது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை ஜெனிப்பித்தவர் என்னை கைவிடல. ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, என்னை கைவிட வில்லையா. ஜெனிப்பித்தவர் என்னை கைவிட. ஓ thank you Holy Spirit. என்னை கைவிட வில்லையா, என்னை கைவிடவில்லை. ரெண்டு கரங்களை உயர்த்தி நான் நம்புவே, நான் நம்புவே. ஆண்டவரே, இவன் ஏன் இப்படி பிறந்தான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் அபிஷேகம் வெளிப்படுத்து. இவனை ஏன் இப்படி கர்த்தர் ஜெனிப்பித்தார் என்கிற கேட்ட கேள்விக்கு தேவ அபிஷேகம் பதில் சொல்லு. ஹல்லேலூயா. அன்பான சகோதர சகோதரி, இந்த வார்த்தையை கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து கர்த்தருடைய ஊழியக்காரனாய் தைரியமாய் சொல்லுகிறேன். ஆமா, உங்களை குறித்த கேள்விகளுக்கு உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகம் பதில் சொல்லும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் மேல கர்த்தர் வைக்கிற அபிஷேகம் பதில் சொல்லும். என்னை ஏன் இப்படி ஜெனிப்பித்தார்? என்னை ஏன் இப்படி நடத்துறார்? என்னை ஏன் இப்படி நிக்க விட்டார்? கர்த்தருடைய அபிஷேகம் எனக்காய் பதில் சொல்லும் என்று விசுவாசிக்கிறவங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். நான் ஆவிலே களி கூறுகிறேன். நான் எடுத்து வைத்த வார்த்தை வேற. ஹல்லேலூயா. ஆனா ஆவியானவர் இந்த வார்த்தை, இந்த வார்த்தை சில உள்ளத்திற்காக, சில உள்ளத்திற்கு சொல்றதை விட எல்லாருக்காக. ஆமா, எல்லாரும் கேட்க முடியாதான் பேசிட்டு இருக்கிறா, எல்லாருக்காக. ஆமென். நீ சற்றே தரித்து நில். நிக்க விடும்போது சவுலும் சாமுவேலும் மட்டும், சவுலும் சாமுவேலும் மட்டும், வேற யாரும் கிடையாது. அதுக்கு முந்தின இரவு வரையிலும் கூட பந்தியில இருக்க கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேல உண்டு.
அந்த காலையில இந்த சூழ்நிலையில் வருகிறது வரையிலும் சவுலோடு கூட வேலைக்காரன் உண்டு. ஆனா இப்ப நிற்கும் போது கூட யாருமே கிடையாது, குடும்பத்தாரும் கிடையாது, விசுவாசிகளும் கிடையாது, கூட சப்போர்ட்டா நின்ன யாரும் கிடையாது. ஏண்டவர் என்னை இப்படி நிக்க விட்டீங்க, ஏண்டவர் என்னை இப்படி நிற்க வச்சிருக்கிறீங்க. சவுலே, நீ உன் பிறப்புக்கே ஒரு அர்த்தம் இருக்கு, உன் பிறப்புக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. நீ மற்றவர்களை போல பிறந்தவன் அல்ல, உன் அழைப்பு வித்தியாசமானது. ஆமென். எத்தனை பேர் நம்பி வலது கரத்தை உயர்த்தி ஒரு விசை கண்களை மூடி நிக்கிறேன் அப்பா, உங்க முன்னாடி நிக்கிறேன் அப்பா. Thank you Holy. அப்படியே ஜெபிங்க ஆண்டவர், என்னை இப்படி ஜெனிப்பித்ததற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. என்னை இப்படி ஒரு சிச்சுவேஷனுக்கு கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஆமென். இப்படி நின்ற சவுலுக்கு தான் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார். ஆமென். உன் கூடாரத்துல வேற யார் மேலும் இறங்காத ஒரு அபிஷேகம் உன்மேல் இன்றைக்கு இறங்க போகிறது. நீ வேறு மனுஷனா, நீ வேறு மனுஷியா. Glory, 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 glory.